ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே. டே 9ல் இன்னைக்கு 30 டேஸ் ஸ்போக்கன் ஹிந்தியில் சில முக்கியமான சின்ன சின்ன வார்த்தைகள் மூலம் பல வகையான ஹிந்தி எப்படி பேசலாம் அப்படின்ற விஷயத்த இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் உங்களுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸ்போக்கன் ஹிந்தி கிளாஸஸை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் கிடச்சிரும். வீடியோவோட எண்டில் இதை பற்றின டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்றைக்கி 30 டேஸ் ஸ்போக்கன் ஹிந்தியில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு சொல் வாக்கியங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சு படிச்சுக்க போகிறோம். ரெண்டே ரெண்டு வார்த்தைகளை வச்சு எப்படி ஹிந்தி பேசலான்னு பார்ப்போமா? காம் கரோ. காம்னா வேலை, கரோனா செய். இங்கே வா, இதர் ஆஓ. இதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்த சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே போ, உதர் செலோ. உதர் செலோ, உதர் ஜாவோன்னு சொல்லலாம், உதர் செலோன்னு சொல்லலாம், எந்த தப்பும் கிடையாது. பைசா கொடு, பைசா தோ, பைசா தோ அப்படின்னு சொல்லணும். அடுத்த வார்த்தை, யாரையாவது அமைதியாக இரு அப்படின்னு சொல்லணும்னா சுப்ரோ அப்படின்னு சொல்லணும். சுப், சுப்னா அமைதி அப்படின்னு அர்த்தம். சுப் ரஹோ அப்படின்னு சொல்லலாம். சுப் ரஹோ அப்படின்னு சொல்லணும். சேலையை கட்டிக்கோள். சேலைக்கு ஹிந்தியில் சாடி அப்படின்னு சொல்லுவாங்க. பெஹனோ, பெஹனோனா வியர் பண்ணிக்கிறது. சாடி பெஹனோ அப்படின்னு போட்டுக்கலாம். பூரி செய், பூரி பனாவோ, பூரி பனாவோ, பூரி பனாவோ. தேநீர் பருகு, இது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? சாய் பீவோ. தேநீருக்கு சாய், பருகுக்கு பீவோ. நன்றாக விளையாடு, குப் கேலோ. கேலோனா விளையாடு, குப் அப்படின்னா நன்றாக, குப் கேலோ, குப் கேலோ. அடுத்தது காலையில் எழுந்துரு அப்படின்றதுக்கு, காலையில் அப்படின்றதுக்கு சபேரே அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. சபேரே உட்டோ, உட்டோனா எழுந்துரு அப்படின்னு அர்த்தம். உண்மையை பேசு, சச் போலோ, சச் போலோ. சச்னா உண்மை அப்படின்னு அர்த்தம். சச் போலோ அப்படின்னு சொல்லணும். முகத்தை பார், மூ தேக்கோ, மூ தேக்கோ. தேக்கோனா பாரு, ஃபேஸுக்கு மூ அப்படின்னு சொல்லுவாங்க.
வீட்டிற்கு போ, கர் ஜாவோ, கர் ஜாவோ. கர்னா வீடு, ஜாவோனா போ, கர் ஜாவோ. பழம் சாப்பிடு. பழத்துக்கு ஹிந்தியில் ஃபல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபல் காவோ, ஃபல் காவோ. பல்லில் ஃபல் அப்படின்னு சொல்லணும். தண்ணீர் கொண்டு வா. இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? பானி லாவோ, பானி லாவோ. பானினா தண்ணி, எடுத்துட்டு வாக்கு லாவோ அப்படின்னு சொல்லணும். நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன பொருள் எப்படி ஹிந்தியில் சொல்லலான்னு பார்ப்போமா? செடிகள் பௌதே, மேஜை மேஜ், மேஜை மேஜ். விறகு லக்கடி, லக்கடி. விறகு லக்கடி. சுவர், சுவர்னா திவார், சுவர் திவார். நாற்காலி குர்ச்சி, நாற்காலி குர்ச்சி, நாற்காலி குர்ச்சி. கறி, கறி துண்டுக்கு கோயிலா, கோயிலா. நெருப்புக்கு ஆக், ஆக், ஆக் அப்படின்னு சொல்லணும். அடுத்ததான் கிண்ணம். கிண்ணம்க்கு கப், கட்டோரா அது மாதிரி சொல்லலாம். பாத்திரம் பர்த்தன், பர்த்தன். பர்த்தன் இல்லை, பர்த்தன், பர்த்தன். கதவு தர்வாசா, தர்வாசா. கதவு தர்வாசா. பங்களா வீடு பங்களான்னு தான் சொல்லுவாங்க, பங்களா. பலகை தக்தா, தக்தா, தக்தா. அறை, அறைனா ரூம், ரூம்க்கு கம்ரா. வீடு கர். இப்போ வீட்டை பற்றின சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணலான்னு பார்ப்போமா? சின்ன சின்ன வார்த்தைகள். இது என்னுடைய வீடு. ஏ மேரா கர் ஹே, ஏ மேரா கர் ஹே. ஒரு வீட்டில் எத்தனை ரூம் இருக்குது அதை எப்படி சொல்லலான்னு பார்ப்போமா? வீட்டில் 5 அறைகள் உள்ளன. அறைக்கு கமரா அப்படின்னு படித்தோம்ல. கர் மே பாஞ்ச் கமரே ஹே, பாஞ்ச் கமரே ஹே. அறையில் 2 கதவுகள் உள்ளன. கமரே மே தோ தர்வாசா ஹே, தோ தர்வாசா ஹே. கமரே மே தோ தர்வாசா ஹே. தோ அப்படின்னா இரண்டை குறிக்கிறது. எங்கள் வீட்டில் 3 ஜன்னல் இருக்குது. இதை எப்படி சொல்லணும்? தீன் கிடுக்கியா ஹே. கிடுக்கினா ஜன்னல், கிடுக்கினா ஜன்னல். आपके घर पे 2 खिड़कियां है, मेरे घर पे 1 खिड़कियां है. எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். சமையல் அறையில் சமையல் செய்கிறாள். ரசோயி கர் மே ரசோயி பனாத்தா ஹே, ரசோயி பனாத்தா ஹே. ரசோயி கர் மே ரசோயி பனாத்தா ஹே அப்படின்னு சொல்லலாம். தங்கை கதவை திறக்கிறாள். பெஹன், தங்கைனா பெஹன். பெஹன் தர்வாசா கோல்தி ஹே.
தங்கை, தங்கைனா பெஹன். கமரே மே பிதாஜி சோத்தே ஹே. கமரே மே பிதாஜி சோத்தே ஹே. பிதாஜி தூங்குகிறார். அதாவது பிதாஜினா தந்தை, தந்தை தூங்குகிறார். வேலைக்காரி பாத்திரங்களை கழுவுகிறார். நௌக்ரானி பர்த்தன் சாஃப் கர்த்தே ஹே. பர்த்தன் சாஃப்னா பாத்திரம் கழுவுகிறார். நௌக்ரா, நௌக்ரினா வேலைக்காரர்கள் அப்படின்னு அர்த்தம். நௌக்ரி பர்த்தன் சாஃப் கர் ஹே அப்படின்னு சொல்லலாம். மழை பெய்ய போகிறது. பாரிஷ் ஹோனே வாலே ஹே. பாரிஷ் ஹோனே வாலே ஹே. மூவி தொடங்க போகிறது. மூவி ஷுரு ஹோனே வாலே ஹே. எப்பயாவது ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்றதுக்கு ஹோனே வாலே ஹே அப்படின்னு உபயோகப்படுத்தணும். 10 மணி ஆக போகிறது. 10 பஜ்னே வாலே ஹே. 10 பஜ்னே வாலே ஹே. தஸ்க்கு பதிலாக நீங்கள் 2, 3 எந்த மணி வேணாலும் உபயோகப்படுத்திக்கலாம். 2 மணி ஆக போகிறது. தோ
2 बजे, 3 बजे, 4 बजे எப்படி வேணாலும் உபயோகப்படுத்தலாம்.
அடுத்தது ஹிந்தி பேசணும் அப்படின்னா இந்த வார்த்தைகள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வார்த்தைகள் ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். டுமாரோ, எஸ்டர்டே, இது இரண்டுக்குமே கல் கல் அப்படின்னு உபயோகப்படுத்தணும். டுடே இன்னைக்கு, ஆஜ், டே தீன் அப்படின்னு சொல்லணும். நைட்டுக்கு ராத் அப்படின்னு சொல்லணும். வீக் ஹஃப்தா, ஹஃப்தானா வீக் அப்படின்னு அர்த்தம். மந்த்துக்கு மஹினா, மஹினா அப்படின்னு சொல்லணும். இயர், இயர்னா சால், சால்னு சொல்லணும். செகண்ட் தோஸ்ரா, தூஸ்ரா. அடுத்தது மினிட், மினிட்க்கு மினிட் தான் சொல்லுவாங்க. ஹவர் கண்டா, மார்னிங் சவேரே, ஈவினிங் ஷாம், ஆஃப்டர்நூன் துபேரே, மிட் நைட் ஆதே ராத், now அப், லேட்டர் பாத் மே. இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் திரும்ப திரும்ப உபயோகப்படுத்தி பாருங்க, உங்களுக்கு வந்துடும். அடுத்ததான் இன்னைக்கு நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21லேருந்து 40 வரைக்கும் நம்பர்ஸ் நேம் படிக்க போகிறோம். 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 19, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40. இதெல்லாமே 21லேருந்து 40, 21லேருந்து 40 வரைக்குமான நம்பரை நான் உங்களுக்கு தமிழ்லே கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் திருப்பி திருப்பி ரிப்பீட்டேஷனாக நீங்கள் சொல்லி சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு நம்பர் நேம் தெரிஞ்சிடும். ஏற்கனவே பழைய வீடியோவில் 1லேருந்து 20 வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி 21லேருந்து 40 வரைக்கும் இன்றைக்கான டேவை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கு பொறுமையாக வந்துடும். அடுத்தது போனஸாக உங்களுக்கு ஹிந்தியோட முக்கியமான பேசிக் லெட்டர்ஸ் நான் உங்களுக்கு டெய்லியும் கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டே வரேன். அதோட ரிவிஷன் பார்ட்டா க, கா, க, கா, நா, ச, சா, ஜ, ஜா, நா, ட, டா, த, தா, நா, ட, தா, த, தா, நா, ப, ஃப, ப, பா, மா, ய, ர, ல, வ, ஷ, ச, ச, ஹ, க்ஷ, த்ரா, ஞ. இந்த 36 வார்த்தைகளை எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க, வந்துடும். இன்றைக்கி இந்த 36 வார்த்தையிலேருந்து நான் சொல்லிக் கொடுக்க போகிற வார்த்தைகளில் ப, ஃப, ப, ம இந்த வார்த்தைகளுக்கான சில விளக்கங்களை நான் கொடுக்குறேன். ம மச்லி, பாலு, பதக், ஃபல், பதங். மச்லினா ஃபிஷ், பாலுனா கரடி, பதக் அப்படின்னா வாத்து, ஃபல் அப்படின்னா ஃப்ரூட்ஸ், பதங் பதங்னா பட்டம், பட்டம்னா கைட் அப்படின்னு குறிக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய பிளாக்ல சர்க்கிளாக இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான் ப, ஃப, ப, பா, மா. ப பதங், ஃப ஃபல், ப பதக், பா பா பாலு, மா மச்லி. போனஸாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குற இந்த ரைட்டிங் லெட்டர்ஸ் அல்ஃபபெட்ஸ் எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக ஹிந்தி பேச கற்றுக்கிறது மாதிரி ஈஸியாக சைட் பை சைடாக ரைட்டிங் ஸ்கில்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்ஸை டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் கொடுத்த வீடியோவில் நான் கொடுத்த எல்லா வார்த்தைகளையும் சின்ன சின்னதாக உங்களுக்காக ரொம்ப ஈஸியாக பேசக்கூடிய வார்த்தைகளை உங்களுக்காக ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நான் கொடுத்த இந்த வார்த்தைகள்
ரிப்பீட்டட் மோடில் போட்டு திரும்பி ரிவைஸ் பண்ணி பேசி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பேசி ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்த கிளாஸில் ஏதாவது டவுட்ஸ் பர்சனலாக இருந்துச்சுன்னா என்னை கண்டிப்பாக கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இதில் எனக்கு இந்த டவுட் இருக்குது அப்படின்னு பர்சனலாக கேட்டுக்கலாம். அதே மாதிரி நம்மளோட கிளாஸ் ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களோட குட்டீஸ்க்கு இப்போது வின்டர் ஹாலிடேஸ் வரப்போகுது. உங்களோட குட்டீஸ்க்கு நீங்கள் இப்போ கிளாஸ் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜனவரிக்குள்ளே நம்மளோட கிளாஸ் க்ளோஸ் ஆகிடும். ஸோ அதனால சீக்கிரமாக உங்களோட கிளாஸ் ஆன்லைனில் கீழே தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கிளாஸை புக் பண்ணிக்கலாம். அதே போல் ஹிந்தி பேசணும் கற்றுக்கணும்னு யாருக்கெல்லாம் பர்சனலாக ஆவலாக இருக்கீங்களோ, not only kids, எந்த வயது நபராக இருந்தாலும் பர்சனல் கிளாஸஸ், ஜூம் மீட்டிங்லாம் கிடையாது. ஸோ பர்சனலாக யாரோட யாருக்கு முன்னாடி பேசும்போது உங்களுக்கு வெக்கமாக இருக்குது, இல்லை கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் மனசார ஏதாவது ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்காகலாம் பயந்துக்கிட்டு காண்டாக்ட் பண்ணாமலாம் இருக்காதிங்க. நீங்கள் என்கிட்ட கற்றுக்கிறது கண்டிப்பாக ப்ரைவசியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். மற்ற மோஸ்ட் ஆஃப் the online கிளாஸில் குரூப்பாக எடுப்பாங்க. ஸோ என்னோடய ஆன்லைன் கிளாஸில் நான் அப்படிலாம் எடுக்கிறதில்ல. ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை பற்றி நீங்கள் பர்சனலாக என்னோடய கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். ரொம்ப ஏழ்மையாக ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்காகவும் ஃபீஸ் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப ஃபீஸாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் என்றைக்கும் வரி பண்ணாதீங்க. ஸோ ஒரு நாளைக்கு, ஒரு மாதத்துக்கு இல்லை ஒரு வருஷத்துக்கு எப்படி உங்களுக்கு கிளாஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கஸ்டமைஸ் பண்ணி தந்துடுவோம். ஸோ அதனால் வரி பண்ணாதீங்க. இல்லை ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் என்கிட்ட கிளாஸ் கற்றுக்கும் போது லைஃப் டைமாக கிளாஸில் இல்லாத நேரத்துலையும் என்கிட்ட பர்சனலாக உங்களோட டவுட்ஸையும் கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது போல் வீடியோவாக பார்த்துட்ருக்கோங்க, இன்றைக்கி தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.
ஹிந்தி மட்டும் நான் கிளாஸஸ் எடுக்கல, இங்கிலீஷ் கிளாஸஸும் போயிட்டுருக்கு. ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய Hindi classes and English classes டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதை நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைங்க எழுதுறதுலையும் சரி, படிக்கிறதுலையும் சரி, பேசும்போது ப்ரொனன்சியேஷன் தப்பாக பேசுகிறாங்க, ஃப்ளூவன்சி இல்லை, ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லை, ரீடிங் ஸ்கில் நல்லா இல்லை, அதனால உங்கள் குழந்தைங்களோட மார்க்ஸ் கம்மியாகுது அப்படின்னு நீங்கள் பர்சனலாக ஃபீல் பண்ணிங்கன்னா கீழே தெரிகிற என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களோட கிளாஸஸை புக் பண்ணிக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இங்கிலீஷ் ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக பேசணும், ஃபோனிக்ஸ் நல்லா வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் ஃபோனிக் கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குது. At the same time hand writing ரொம்ப வீக்காக இருக்குது, அதனால மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியல, கான்சன்ட்ரேஷன் இல்லை என்னோடய குழந்தைக்கு அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக கீழே இருக்க என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. கிளாஸ் ஸ்போக்கன் ஹிந்தி கிளாஸஸ் ரொம்ப லிமிட்டட் பேட்சஸ் தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். எல்லாருக்கும் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், பர்சனல் அட்டென்ஷன், அது எந்த வயது நபராக இருந்தாலும் பர்சனல் அட்டென்ஷன் கொடுத்து கிளாஸ் எடுக்கிறனால உங்கள் கிளாஸ் ரொம்ப ஸ்பெஷலாக, யூனிக்காக, அட் the same time நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் ரொம்ப சிம்பிளாக கிளியராக இருக்கும். ஸோ அதனால் ஃபீஸை பற்றி கவலைப்படாமல் டீட்டெயில் வேணும்னா எனக்கு கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களுக்கு பெட்டர் கிளாஸில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until tata, bye bye, take care.